Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சர்வதேவதா வசியமை செய்முறை மற்றும் அதனுடைய அது மிக விரைவில் பலன் தர வைக்கிறதுக்கு உண்டான பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு தேவதையை வந்து உபாசனை எடுத்துகிட்டு இருக்கிறோம், இல்லை தெய்வ உபாசனை எடுத்துகிட்டு இருக்கிறோம், இல்லை இந்த அஷ்டகர்ம சித்துக்களுக்கு ஏதாவது வந்துட்டு சகல தொழில்களும் செய்யக்கூடிய வகையில் ஏதாவது மைகள் இருந்தால் சொல்லித்தாங்க சாமி, எங்களால் வந்து தனித்தனியாக வந்து ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக ஒரு மை முறைகள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து சர்வதேவதா விஷயமைங்கிறது என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, சகல விதமான தொழில்களுக்கும் இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதாவது அஷ்டகர்ம சித்துக்கள் முதல் தேவதா உபாசனை, தெய்வ உபாசனை, இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இதை வந்து பலிதப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஆனால் இதை வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மை செய்முறை வந்து பலவிதமான முறைகள் இருந்தாலுமே இது வந்து மிக விரைவில் பலன் தர வைக்கக்கூடிய அந்த ஒரு பூஜை முறை தான் வந்து நிறைய பேர் வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. இதே வந்து இந்த வீடியோவில் வந்து அதையும் வந்துட்டு வெளிப்படையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான முறைகள் தெரியாமல் தான் ரொம்பவுமே வந்து இந்த கலை மேலே ஆர்வம் இருந்துமே இதில் வந்து மேற்கொண்டு வெற்றி அடையாமல் போகிறதுக்கு காரணம். சரிங்களா? இப்போ இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த அமாவாசை நாள் அன்றைக்கி, இல்லை அமாவாசை முடிந்த முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெண்குன்றிமணியினுடைய வேறு, புன்னை வேறு, சிறுமுன்னை மூலிகை வேறு, பெய்தும்பை மூலிகை வேறு, தொட்டால்வாடி மூலிகை வேறு, வெள்ளற்கண் மூலிகை வேறு. சரிங்களா? இந்த வேர்களை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து நல்லா நிழலில் உலர்த்தி நீங்கள் முறையாக சாபம் போக்கி இந்த வேர்களை மட்டும் எடுத்து இதை வந்து நல்லா சூரணம் மாதிரி, அதாவது வந்து நல்லா அரைச்சி பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து வச்சுட்டு இது கூடயே வந்து மல்லிகை அத்தர் சேர்த்து நல்லா கலந்து மீண்டும் வந்து வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இது கூட வந்து அஷ்டகந்தம். சரிங்களா? அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு சிமிழ் எடுத்து பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல, சரிங்களா, சுத்தமான இடத்துல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவுனால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த மையை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூவ தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான Manthiram இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். சரிங்களா? மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுத்து இதையே வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஒரு சின்னதாக அந்த இடத்துல வந்து குழி தோண்டி அதை ஒட்டின மாதிரியே, மரத்தை ஒட்டின மாதிரியே சின்னதாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே ஊற்றி விட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்குள்ளே வந்துட்டு இந்த மையை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு இந்த எந்திரத்தை அதுக்கு மேலே வந்துட்டு வரைஞ்சி வச்சுட்டு முறையாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை 108 தடவையோ இல்லை 21 தடவையோ உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அந்த தடவை மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் இப்போ கிரகண நேரத்தில் பண்ணிங்கன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் அங்கே அதற்குள்ளே வச்சுட்டு கிரகண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இல்லை இதே நீங்கள் வந்து இப்போ அமாவாசையில் வச்சு வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் அதுக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? அப்போ பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு மீண்டும் ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது தேவைக்கேற்ப இதை வந்து பயன்படுத்தி பலன் பெறலாம்னு சொல்லி சித்திர நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.